சொன்னபோ உங்களோட உம்மா உம்மா மற்றவங்க உம்மா சும்மா அப்படியான ஒரு நிலையில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும் சகுராண்ட குண்டு வெடிப்புக்கு மகரை பள்ளிவாசலே மூடணும் அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இப்படியான ஒரு கொடுமைக்காரன் கோட்டாபே எல்லா வழக்கிலும் நான் நினைச்சு நிதாஸ் பஸ்ஸிலே பஸ்ஸிலே அகதிகளை கொண்டு போனேன் என்று என்னை கொண்டு போய் நாலஞ்சு மாதம் அடைத்தார் யார் விமல் வீரவன் அவர் பெற்ற இந்த நாட்டில் இருந்த கல்லர் துவேசி இனவாதி மதவாதி அதே போல எத்தனை பேர் ஆசாத்தாலியை கொண்டு போய் அடைச்சார் நான் பாராளுமன்றத்திலே காலையிலே பேசிவிட்டு போகிறேன் ஊட்ட போய் படுத்துக்கொண்டிருக்கிறேன் நடிச்சாமல் மூணு மணிக்கு என்னுடைய பிள்ளை படித்துக் கொண்டிருக்கிறது நாளை ஓலவல் எக்ஸாம் என்னை வந்து நாற்பது ஐம்பது நூறு பேர் வந்து என்னை கைது செய்து கொண்டு போகிறார்கள் ஒரு எம்பிஐ ஹர்த்தால் விஷயத்திலே உங்களுடைய அந்த ரெண்டு கோரிக்கைகள் தமிழர் தாயகம் அடுத்தது ராணுவத்தை வெளியேற்றவன் இது ரெண்டு தான் அந்த கோரிக்கை அவ்வாறான ஒரு ஹர்த்தாலை செய்துவிட்டு முஸ்லீம் சமூகமும் இதற்கு ஆதரவு தாருங்கள் முஸ்லீம் கட்சிகளும் ஆதரவு தாருங்கள் என்று கேட்பது சரியா என்று நான் கேட்கிறேன் பெரும்பான்மையின தலைவர்கள் தவறு செய்ததனால் ஒரு ஆயுத போராட்டம் இந்த நாட்டிலே வந்தது பல அழிவுகள் நடந்த முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டை பிரிக்குமாறு எந்த ஒரு காலகட்டத்திலும் கேட்டதல்ல காத்தாங்குடியிலே பள்ளியிலே தொழும் போது சுழப்பட்டார்கள் ஹஜ்ஜில இருந்து வருகின்ற பொழுது இன்னும் மையத்துக்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்று தெரியாமல் தடுமாவ வேதனையில இருந்த குடும்பங்கள் இருக்கிறது அதே போல செம்மணியிலே செய்த அநியாயம் அநியாயம் அது யார் செய்தாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் கரு இசாத் பதுதீன் திருமந்தி துமா விநாடி தாகியா குபத்துமான் அஸ்மில்லா ரஹ்மானு ரஹீம் தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே ஒரு முக்கியமான நேரத்திலே முக்கியமான ஒரு விவாதத்திலே பேசிக்கொண்டிருக்கிறோம் முதலிலே இந்த நாட்டிலே சிங்களவர்கள் தமிழர்கள் அதே போல முஸ்லிம்கள் இலங்கை இந்திய தமிழர்கள் அதே போல போன்ற பல இனங்கள் இந்த நாட்டிலே தேசிய இனமாக வாழுகிறார்கள் என்பதை இந்த நாட்டில் இருக்கிற இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் உங்களுடைய ஸ்ரீதரன் உட்பட அண்மையிலே ஒரு ஹர்த்தாலை நீங்கள் தமிழரசு கட்சி செய்தீர்கள் அதிலே நான் பார்த்தேன் வடகிழக்கு தமிழர்களின் தாயகம் உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஹர்த்தால் நடத்துவதற்கு போடுவது ஆனால் தமிழர்களும் முஸ்லீம்களும் சிங்களவர்களும் அதாவது இந்த நாட்டிலே எல்லாரும் இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமான நாடு அதை நாங்கள் மறந்து வாழ்ந்துவிட முடியாது பழைய சுதந்திரத்துக்காக சிங்களவர்கள் தமிழர்கள் முஸ்லீம்கள் எல்லாரும் போராடு போராடி பெற்றார்கள் அதன் பிறகு பெரும்பான்மை இனத்தில் இருந்த தலைவர்கள் தேசிய பெரும்பான்மையின தலைவர்கள் தவறு செய்ததனால் ஒரு ஆயுத போராட்டம் இந்த நாட்டிலே வந்தது பல அழிவுகள் நடந்தது முஸ்லீம் சமூகம் இந்த நாட்டை பிரிக்குமாறு எந்த ஒரு காலகட்டத்திலும் கேட்டதல்ல அல்லது போராடவும் இல்லை ஆனால் யுத்தத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் காத்தாங்குடியிலே பள்ளியிலே தொழும்போது சுழப்பட்டார்கள் ஹஜ்ஜிலிருந்து வருகின்ற பொழுது இன்னும் மையத்துக்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்று தெரியாமல் தடுமா வேதனையில் இருந்த குடும்பங்கள் இருக்கிறது அதே போல செம்மணியிலே செய்த அநியாயம் அநியாயம் அது யார் செய்தாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் அந்த குடும்பங்களும் கஷ்டத்திலே துன்பத்திலே வேதனையிலே தான் இருப்பார்கள் இங்கே வட்டகலை சொன்னது போல டிப்யூட்டி மினிஸ்டர் சொன்னது போல உங்களோட உம்மா உம்மா மற்றவங்க உம்மா சும்மா அப்படியான ஒரு நிலையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் எல்லோரும் நாங்கள் புத்தியாக சிந்தித்து இதன் நாடு நமது நாடு என்று நாங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக நாம் வாழாவிட்டாலும் நமது பிள்ளைகளாவது இந்த நாட்டில் நிம்மதியாக நாளை வாழ முடியும் எனவே அதற்காக ஹர்த்தால் விஷயத்திலே உங்களுடைய அந்த ரெண்டு கோரிக்கைகள் தமிழர் தாயகம் அடுத்தது இராணுவத்தை வெளியேற்றவன் இது ரெண்டு தான் அந்த கோரிக்கை அவ்வாறான ஒரு ஹர்த்தாலை செய்துவிட்டு முஸ்லீம் சமூகமும் இதற்கு ஆதரவு உதார்கள் முஸ்லீம் கட்சிகளும் ஆதரவு உதார்கள் என்று கேட்பது சரியா என்று நான் கேட்கிறேன் எனவே ஒரு ஹர்த்தாலை போட முன்னர் அது எவ்வாறான கட்சியுடைய ஆதரவு தேவை என்றால் எல்லோரையும் அழைத்து நீங்கள் பேசியிருக்க வேண்டும் அல்லது ஜனாதிபதத்தில் நாம் போய் சொல்ல வேண்டும் இதை செய்யுங்கள் இது தவறு இது இப்படி ஆமிக்காரர்களுக்கு பவரில் இவ்வாறு கொள்வதற்கென்று இதை நாங்கள் சொல்லி பார்த்திருக்கோம் அவர்கள் செய்யவில்லை என்றால் நாம் எல்லாருமே சேர்ந்து ஹர்த்தாலை போட்டிருக்கலாம் இந்த நாடு ஒன்றுமில்லாத நாடு அவர்கள் இவர்களை பேசுகிறார்கள் இவர்கள் அவர்களை பேசுகிறார்கள் இதுதான் எழுபத்தஞ்சு வருஷமாக நடக்கிறது இந்த பத்து மாதம் இதுதான் நடக்கிறது இவ்வாறு நடக்கமாக இருந்தால் ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்கு வராது எங்களுடைய நாட்டிலே உள்ள தாய்மார் பிள்ளைகளை விட்டு விட்டு போய் வெளிநாட்டிலே கூலி வேலை செய்து வருகின்ற பணம் தான் ரெவன்யூவாக இந்த நாட்டுக்கு வருகிறது அப்படி இருந்தும் ஏற்றுமதியும் இறக்குமதியும் டெபிசிட் இன்னும் பெரிதாக இருக்கிறது இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அழகான நாட்டை கட்டி எழுப்பதற்கு அஞ்சு வருஷத்துக்கு என்பிபிக்கு மக்கள் வழங்கி இருக்கிறார்கள் நாங்கள் அதை பறித்து தட்டி எடுத்து தொலைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு சிந்தனையான கட்சி அல்ல எங்களுடைய கட்சி இருக்கின்ற பொழுது நல்லதை செய்தால் நாங்கள் ஆதரவு தருவோம் பிள்ளை என்றால் சுட்டி காட்டுவோம் எனவே அவ்வாறு ஒரு சிந்தனையோடு தான் நாங்கள் இருக்கிறோம் எனவே கோட்டாவே ராஜபக்ச என்ற ஒரு கொடுமையானவர் இந்த நாட்டில் ஆட்சியாளராக வந்தார் மனித உரிமை மீறல் என்றால் அவருடைய காலத்திலே தான் அதிகமாக மீறப்பட்டது முஸ்லீம் மையத்துக்களை கொண்டு போய் சூட்ட அதாவது அடக்க விடாமல் தடுத்தார் எரித்தார் கெஞ்சினோம் கெதறினோம் செய்யவில்லை அதே போல எத்தனை பேர் ஆசாசாலியை கொண்டு போய் அடைச்சார் நான் பாராளுமன்றத்தில் காலையிலே பேசிவிட்டு போகிறேன் ஊட்டிட்ட போய் கொண்டிருக்கிறேன் நடிச்சாமல் மூணு மணிக்கு என்னுடைய பிள்ளை படித்து கொண்டிருக்கிறது நாளை ஓலவல் எக்ஸாம் என்னை வந்து நாற்பது ஐம்பது நூறு பேர் வந்து என்னை கைது செய்து கொண்டு போகிறார்கள் ஒரு எம்பிஐ எது பயங்கரவாத தடுப்பு சட்டம் இப்பொழுது நான் நிதஸ் கோட்டை நிதாஸ் அந்த கேசிலே இப்படியான ஒரு கொடுமைக்காரன் கோட்டாபி அவர் மகர பள்ளிவாசல் எடுத்து மூடினார் நூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் ஏன் ஏன் மூடினார் சகராண்ட குண்டுவரிப்புக்கும் மகர பள்ளிவாசலே ஏன் மூடணும் அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இப்பொழுது சொல்கிறார்கள் சொல்றார்கள் பிரிசிடன் என்னுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் நல்ல மனுஷன் ஆனால் அவருக்கு எழுதி கொடுக்கிறதான் அவர் வந்து வாசிக்கிறார் என்ன சொல்றார்கள் இது அங்குள்ள நூறு வருஷமாக பிரச்சனை இருக்கவில்லை சஹுரான் குண்டு வைத்த பிறகு அந்த பள்ளி வாசல் வந்து பிரச்சனையா நான் முனி முலவர் நான் சொன்னேன் இதை நீங்கள் செய்து கொடுங்கள் உங்களுக்கு எழுபது விதமான முஸ்லீம்கள் ஜனாதிபதி தேர்தலில் அனுரவின் மீது நம்பிக்கை வைத்தார்கள் போட்டார்கள் எங்களுடைய வடகிழக்கில் நாற்பது ஐம்பது வீதமான முஸ்லீம் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் பெரிய ஒரு நம்பிக்கையில் வாக்களித்தார்கள் உங்களுக்கு ஒரு மூணு வீதம் தான் நாட்டிலே ஓட்டிருந்தது அறுபத்தொம்பது லட்சம் வாக்கு உங்களுடைய ஜேவிப்பு அல்ல உங்களின் மீது நம்பிக்கை மற்றவர்கள் மீது இந்த வெறுப்பு மற்றவர்கள் மீது இந்த ஆத்திரம் அது உங்களுக்கு தந்தார்கள் அதை நீங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் எங்களை எங்கள் நாங்கள் தவறு செய்தால் தண்டியுங்கள் எல்லா வழக்கிலும் நான் தாஸ் பஸ்ஸிலே பஸ்ஸிலே அகதிகளை கொண்டு போனேன் என்று என்னை கொண்டு போய் நாலஞ்சு மாதம் அடைத்தார் யார் விமல் வீரவன்சி அவர் பெற்ற இந்த நாட்டில் இருந்த கல்லர் துயசி இனவாதி மதவாதி கடைசி அதில் நான் நிதோஷ் கொட்ட நீதாஸ் மன்னாரிலே கோட்டுக்கு யாரோ கல்லறிகிறார்கள் நான் கொழும்பிலே இருக்கிறேன் என்னை கொண்டு போய் அடைக்க இல்லை எனக்கு எதிராக வழக்கு அதிலே நான் நிதோஷ் கொட்ட நீதாஸ் என்னுடைய பிள்ளை நாளை ஓலவன் எழுதுகிறது சதுரான் குண்டு வைக்க அந்த குண்டுக்காக என்னை நடிச்சாமல் கொண்டு போய் போட்டார் அதில் நிதோஷ் கொட்ட நீதாஸ் இப்படியான பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்தோம் என்னுடைய மக்கள் ஒரு லட்சம் பேர் அகதிகளாக்கப்பட்டார்கள் நானும் அகதியாக வந்தவன் அவர்களை கொண்டு போய் மன்னாரிலே மறுச்சிக்கட்டியிலே அங்கே இங்கே கொடியேற்றியதற்காக ஞானசார தேரரை தூண்டிவிட்டது கோட்டாபே ராஜபக்சே எனக்கு எதிராக அந்த அரசாங்கத்திலே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆமிக்காரர்களை ஞானசார தேரர் போன்றவர்களை தூவி விட்டு முஸ்லிம்களை மீள்குடியேற்றாமல் தடுத்தது அதற்கு பின்னால் பெரிய சதி இருந்தது இன்றும் எனக்கு அந்த மக்களை குடியேற்றியதற்காக வழக்கு மன்னார் புத்தளம் பாதை நூறு வருஷம் பழமை வாய்ந்த பாதை பதினஞ்சு வருஷமாக திறந்து கொடுத்தே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அதை மூடுமாறு ஒரு இனவாத என்ஜிஓ போய் வழக்கு போட்டது விமல் வீர விமல் ரத்தாய் அமைச்சரித்தும் நான் சொன்னேன் அண்மையிலே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிற சுப்ரீம் கோர்ட் நிரந்தரமாக மூடுங்கள் இது மனித உரிமை மீறல் இல்லையா நூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் மகரையில் இருந்தது அதாவது மூடி வைப்பது தொழுவதற்கு முன்னூறு குடும்பம் இடம் இல்லாமல் நடுவோட்டிலே தவிக்கிறார்கள் அது மனித உரிமை மீறல் இல்லையா இதெல்லாம் மனித உரிமை மீறல்கள் நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆறு பள்ளிக்கூடத்தை கட்டினேன் கோட்டாபே வந்து அறகுறையாக இருந்த பள்ளிவாசல் பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டினார் இந்த அரச பணம் அந்த கட்டிடங்களை கட்ட முடியாமல் இருக்கிறது கோட்டாபே வந்து நிறுத்தினார் அதே போல் சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டினேன் அதே போல மன்னாரிலே இன்னும் ஒரு கட்டிடத்தை எல்லாம் அறகுறையாக நிற்கிறது அரைகுறையாக நிற்கிறது ஏன் விஷால் பதுர்தீன் கட்டினார் என்பதற்காக கோட்டாவை சதி செய்தார் நான் இந்த அரசாங்க அமைச்சரிடத்திலே சொன்னேன் நாங்கள் இருப்போம் அடுத்த முறை கேட்போமா இல்லையா மௌத்தோவோமா எங்களுக்கு சொல்ல முடியாது ஆனால் உங்கள் மக்கள் ஆணி வந்திருக்கிறார்கள் கட்டி முடியுங்கள் கொடுங்கள் நான் கட்டார் அரசாங்கத்தோட காட்சியில் ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கே ஆ ஓ கட்டா மடன் ஹவுதே

ඒන්දෙනෙ ගන්නඩ කැමැති න ආන් න්න සමාර නිල ාරය. මේම ෙලදර වැඩ කරනකට ආන්ඩුවටයි හොද ත් 3 මිලියන් ොල් එනකොට රට හොඳ ඇත්ේ න්ඩකක් බගගේට හලපු බිල්ලිමහ දන්ඩ. ඒවාගේ සමමාර නිෙලදාරයෝරගේ ආන්්ඩුව ඔයගේ ආණ්ඩුවට විරද්ධව ඇතුළ ඉන්නගනක පටයකට තු කරනවා එක බලාගන්්ඩෙක් හොග කගේ වල්ගිමක්ක්. හදේ පෝල. செம்மணியிலே பிரச்சனை இருப்பது போல அதே போல அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுங்கள் உங்களிடத்தில் நாங்கள் சொல்லுகிறோம் அந்த மக்கள் அதாவது யாருடைய சவம் அங்கே இருக்கிறது யார் இன்று வருவார் நாளை வருவார் நாளை இன்று வருவார் என்று வேதனையிலே பெற்றோர் பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் எனவே யார் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் அதை பார்க்கிறோம் ஒரு சிலர் அதாவது இராணுவத்தினர் அதே மாதிரி புலனாய்வு பிரிவினர் க கைது செய்யப்படுகிறார்கள் தவறுகளுக்காக அதை சிலர் தூக்கி பிடிக்கிறார்கள் அதாவது எதிர்கட்சியிலே முண்டி அரசாங்கம் செய்தவர்கள் அவர்களுடைய கோலைகளாக போலீஸாரை ஆர்மியை நேவியை பயன்படுத்தியவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தியவர்கள் இன்று தவறு அன்று அவர்கள் செய்த தவறுக்காக இன்று சிறையில் அடைக்கப்படுகின்ற பொழுது ஒரு சட்டம் ஆமைக்கு ஒரு சட்டம் போலீஸுக்கு ஒரு சட்டம் மனிதர்களுக்கு ஒரு சட்டம் ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம் எதிர்கட்சிக்கு ஒரு சட்டம் என்று பார்க்க முடியாது தண்டிக்கப்பட வேண்டும் அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் அவர்கள் நியாயமாக நேர்மையாக செயல்பட வேண்டிய பொறுப்பு இருக்கு அது இந்த இருக்கிற ஐஜிபியாக இருக்கலாம் அல்லது யாராக இருக்கலாம் சரியாக செயல்படாவிட்டால் இன்று இல்லாவிட்டால் நாளை இன்னொரு காலத்தில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அதே போல எங்களுடைய ஒரு அரசாங்க அதிபர் இருந்தார் முஸ்லீம் அரசாங்க அதிபர் ඒ ර ප . ව ැමැතුම ොට ආග්ඩමේ ගොට සට දායකම මුස්ලිින් ජනතාව ජීවත්තෙනවා. ඒ ජනතාව ආසාාවක් ඒට ද ක ෙ පත් කර බැද ෙල ැෙ හිතිය ගොටාව පපුගම හිංගල දෙම. ඒ ඒවගේමයි.

සබානායගතු අබුතුමක් කිව ආකාරය මුසම් සාසක්ඥයක එකට පත් කරනවා පත් කරනුහත් කරන්නය. අදේ බොලුන්ගට අරසන්ත වේඩි කොල් වද තයව සේදී ගල්. அதாவது இப்படியான கொமிட்டிகளை போடுகின்ற பொழுது டாஸ்க் போஸ்களை போடுகின்ற பொழுது எல்லா இனத்தவர்களையும் மதத்தவர்களின் கல்விமான்களை அரசியலுக்கு அப்பால் போடுங்கள் நல்லது தருகிறோம் இந்த நாடு முன்னேற வேண்டும் நாங்கள் வாழ்ந்தது போதும் எமது பிள்ளைகள் இந்த நாட்டிலே வளர வேண்டும் இந்த நாட்டுக்கு முதலீடு வர வேண்டும் இந்த நாட்டிலே பிரச்சனை இருக்கிறது என்று காட்டிக்கொண்டே இருப்போமாக இருந்தால் இந்த நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வராது இந்த நாடு முன்னேறாது எங்கள்கிட்டது எண்ணெய் இல்லை கேஸ் இல்லை தங்கம் இல்லை வேறு வேறு எங்களுடைய பெரிய மினரல் இல்லை ஆனால் இந்த நாட்டிலே ஆக குறைந்தது நாங்கள் இன ஒற்றுமை மத ஒற்றுமை பாதுகாப்பு ஜஸ்டிஸ் பீஸ் இருக்கிறது என்றால் ஆக டூரிஸ்டாவது வருவார்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் நீதிமன்றம் சரியாக இருந்தால் டூரிஸ்ட் நம்பி வருவார்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் எனவே அதற்காக எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இது நாடு என்ற பார்வையில் போக வேண்டும் யார் மனித உரிமைகளை மீறினார்களோ அது எந்த அரசாங்கமா எந்த இனமா எந்த மதமா என்று இல்லாமல் நீங்கள் சரியான முறையில் அதற்கு நடவடிக்கைகள் எடுங்கள் என்று அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி எமது பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார் அண்மையிலே இருந்த ஹர்த்தால் வடகிழக்கு தமிழ்தாயக என்ற ஸ்லோகத்தின் அடிப்படையில் அந்த ஹர்த்தால் நடைபெற்றது ஆனால் துரதிர்ஷ்டவசமாக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியும் அதற்கு ஆதரவு தெளித்த என்பதை இந்த இடத்திலே சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போன்று மகர பள்ளிவாயில் சம்பந்தமாக குறிப்பாக அது அதன் தரப்பு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்